ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நாம் இன்றைக்கி சுவையான எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு puli pongal ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னடா சமைக்கிறது அப்படின்னு யோசனையாக இருக்க டைமில் சட்டுன்னு செஞ்சிடலாம். நாம் இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசிலையும் செஞ்சுக்கலாம், புழுங்கல் அரிசிலையும் செஞ்சுக்கலாம். பச்சரிசி சேர்த்துட்டு இதை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உள்ளே சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் கூடவே இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டுமே நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுபட்டதும் இப்போ இது கூட நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததும் ஒரு 4 வரமிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதான் இப்போ நம்ம வந்து புளியை கரைச்சி வச்சுருக்க தண்ணியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே ஒன்றா சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியில் இப்போ அரிசி எவ்வளோ எடுத்தோமோ அதில் 4 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா கரைச்சி இப்போ இந்த இதுக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே இந்த புளி பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உள்ள உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துடுச்சு. இப்போது இதில் நாம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியை இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசியை உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
அடுத்ததாக ஒரு லைட்டாக ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு கரெக்டாக 4 விசிலுக்கு வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான puli pongal தயாராகிடும். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் அசத்தலான puli pongal தயாராகிடுச்சி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks to all.